தொடர்மழை காரணமாக தாமிரபரணியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் ஆற்றில் யாரும் இறங்க வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழை பெய்து வருவதால் நெல்லை, தென்காசி மாவட்டங்களில் உள்ள அணைகளில் இருந்து அதிக அளவில் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனால் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் கரை புரள்வதால் ஆற்றங்கரையோர மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் மருதூரில் தாமிரபரணி ஆற்றின் குறுக்கே உள்ள அணைக்கட்டுக்கு வினாடிக்கு இருபதாயிரம் கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. இதையடுத்து தாழ்வான பகுதிகளில் வசிப்பவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதனிடையே தேனி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் மழை பெய்து வருவதால் சுருளி அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு இரண்டாவது நாளாக தடை நீடிக்கிறது. உடுமலையை அடுத்துள்ள திருமூர்த்தி அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக காண்டூர் கால்வாயில் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனால் பாலாற்றின் கரையோர மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பெய்து வருவதால் முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டம் நூற்று நாற்பது அடியை நெருங்கியுள்ள நிலையில் தமிழகத்திற்கான நீர் திறப்பு வினாடிக்கு எண்ணூறு கன அடியாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் தொடர்மழை காரணமாக கடலூர் மாவட்டத்தில் உள்ள வீராணம் ஏரிக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் நடப்பாண்டில் எட்டாவது முறையாக ஏரி முழு கொள்ளளவை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது.